السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. இன்றைய இந்த நிகழ்ச்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி வரலாறு செய்யப்படக்கூடிய சீராவுடைய நிகழ்ச்சிக்குரிய நாளாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் அதை நிகழ்ச்சியை பொறுப்பாக செய்யக்கூடிய ஷேக் தீன் ஹசன் அவர்கள் அடுத்த கிழமை அதை செய்வதாக சொல்லி இன்றைய நிகழ்ச்சியில் வேறு ஏதாவது நிகழ்ச்சி செய்யும்படி வேண்டிக் கொண்டார்கள். அதற்கிணங்க இன்றைய தினத்தில் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய அரஃபாவுடைய நாள், அதே போன்று அய்யாமு தஷ்ரீக் பெருநாள் தினங்களுடன் சம்பந்தப்படக்கூடிய சில முக்கியமான சட்டங்களில் சிலவற்றை சொல்லாமல் நினைக்கின்றேன். பொதுவாக நாங்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யப்படக்கூடிய சாலிஹான அமல்கள் நிறைய செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு விருப்பமான நாட்களில் இன்னும் 2 நாட்கள் எங்களுக்கு எஞ்சிருக்கின்றன. எங்களுடைய அதாவது நாளை தினம் திங்கட்கிழமையும் அதே போன்று துல்ஹிஜ்ஜா மாதத்துடைய 9 நாள் இருக்கக்கூடிய அடுத்த நாள் தினம் ஆகிய 2 தினங்களும் இந்த குறிப்பிட்ட முக்கியமான நாட்களாக காணப்படுகின்றன. இந்த நாட்களிடம் அதே போன்று அடுத்து வரக்கூடிய பெருநாள் தினம், அதுக்கு பின்னால் வரக்கூடிய அய்யாமுத் தஷ்ரீக், இந்த 3 சந்தர்ப்பங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எங்களுக்கு காட்டித்தரப்பட்டிருக்கக்கூடிய சில குறிப்பான அமல்கள், அதில் நாங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான செயற்பாடுகள், அதன் சம்பந்தப்படக்கூடிய சில சட்டங்கள் என்பவற்றை இந்த நிகழ்ச்சியை தெளிவுபடுத்தாமல் நினைக்கின்றேன். எங்களுக்கு தெரியும், பொதுவாக இந்த நாட்கள் பொதுவாக அமல் செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான நாட்கள். அதே போன்று இந்த நாட்களில் தொடர்ந்து எங்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான நாள் தான் அரஃபாடு நாளாக காணப்படுகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபாடு நோம்பை பற்றி சிறப்பு சொல்லும் பொழுது, இந்த அரஃபாடு நோன்பு 2 வருஷத்துடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமைவதை நான் எதிர்பார்க்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். முஹர்ரம் மாசத்துடைய ஆஷூரா நோன்பை பொறுத்தவரையில் அது ஒரு வருஷத்துடைய நோன்புக்கு குற்றப்பரிகாரமாக அமையும் என்பதாகவும், அரஃபாடு நோன்பை பொறுத்தவரையில் அது 2 வருஷத்துடைய பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமையும் என்ற கருத்தை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த அரஃபாட தினம் இருக்கின்றது, அது விசேஷமான ஒரு நோன்பாக காணப்படுகின்றது. இந்த அரஃபாட தினத்திலே நாங்கள் நோன்பு பிடிக்கிறது மிக முக்கியமான சுன்னாக்கள் ஒன்று. இந்த நோன்பை பொறுத்தவரையில் ஹஜ்ஜில் இருக்கக்கூடிய அரஃபா மைதானத்தில் ஹஜ்ஜு கடமையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளை தவிர்ந்த மற்ற அனைவருக்கும் இந்த அரஃபாடு நோன்பு நோற்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக இந்த சுன்னத்தான நோன்புகள் நோக்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்விதான், அதாவது குறிப்பாக பெண்களிலிருந்து வரக்கூடிய கேள்வி, அதாவது இந்த அரஃபாடைய நோன்பை நோக்கும் பொழுது நாங்கள் கதாவுடைய நோன்பு எங்களுக்கு இருக்கின்றன, இந்த கதாவுடைய நோன்பையும் அரஃபாடைய அல்லது வேறு சுன்னத்தான நோன்புலையும் சேர்த்து ஒன்றாக நாங்கள் நோக்கலாமா?
எனவே கதாட நோன்பை பொதுவாக அன்றைய காலங்களில் வளம் இருக்கின்றது. நிறைய பெண்களும் இந்த 6 நாட்கள் நோன்பு நோக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அது 6 நோன்பை நீத்து வச்சு கதா விஷயத்தை நீத்து வைப்பார்கள். ஏன்னா இப்படி ஒரு முறை அங்கே அப்படி ஒன்று இருக்கின்றதா? உண்மையில் நாங்கள் சுன்னத்தா நோன்பு என்பது அது வேறு, கதா என்பது வேறு. ரமதாண்ட விடுபட்ட நோன்புகளை நாங்கள் கட்டாயமாக கதா செய்தாக வேண்டும். இது நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நெருங்குறதுக்காக அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக்கி சில நாட்களை நாங்கள் தெரிவு தந்திருக்கின்றார்கள். அந்த நாட்கள் நாங்கள் நோன்பு நோற்பது மூலமாக அது நாங்கள் சுன்னத்தான அமல்களை செய்து அல்லாஹ்வுக்கு நெருங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். எனவே தொழுகையில் நாங்கள் தஹியத்துல் மஸ்ஜித் போன்ற தொழுகையில் நாங்கள் ஒரு ஃபர்லை தொழுவது மூலமாக அல்ல வேறு ஏதாவது சுன்னத்தை தொழுவது மூலமாக அது நிறைவேறுவது போன்று நாங்கள் ஒரு கதா நோன்பை நோற்பது மூலமாக சுன்னத்தான நோன்பு அப்படி நிறைவேற மாட்டாது. எங்களுக்கு ஹதீஸ்கள் எங்கேயும் காண முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு நோன்பை நோற்று அதில் சுன்னத்தையும் ஃபர்லையும் ஒன்று சேர்ப்பதற்கு. எனவே அப்படி ஒரு நோன்பு ரசூல் எங்களுக்கு காட்டித் தரல. எனவே நாங்கள் இந்த நாளில் நோக்கப்படக்கூடிய நோன்புகள் வந்து எங்களுக்கு அரஃபாட நோன்பு நாங்கள் நீத்து நோன்பு நோற்போம். அது கதாவோட நோன்புகள் இருக்குமா என்றால் அது அவர்கள் அந்த கதாட நோன்பை அவர்கள் வேறு நோற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இந்த ரெண்டில் அவர்கள் கதாவோட நோன்புக்கு அவர்களுக்கு அவகாசம் இல்லாமல் அவசரமாக நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமானவர்களாக இருந்தால் அவர்கள் இந்த அரஃபாட நோன்பை நோற்பதை விட அவர்கள் கதாவுக்கு தான் முன்னுரிமை வழங்க வேண்டும். ஏனென்றால் பொதுவாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் நோன்பு ரமதானை விடக்கூடிய சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு மார்க்கம் அனுமதித்த ஒரு காரணத்துக்காக நோன்பை விடுவோமாக இருந்தால் அடுத்த ரமதான் வரும் வரைக்கும் அதில் கதா செய்வதற்கு அவகாசம் இருக்கின்றது. எனவே மார்க்கம் அனுமதித்த உதாரணமாக நோய் போன்ற காரணங்கள் அல்ல பிரயாணம் போன்ற காரணங்கள் அல்ல இது போன்ற வேறு ஏதாவது பெண்களுடைய மாதவிடாய் சம்பந்தப்பட்ட காரணிகள், இது போன்ற காரணங்களுக்காக அவர்கள் நோன்பை விடுவார்களாக இருந்தால் அது நியாயமான அங்கீகரிக்கப்பட்ட காரணங்கள். இந்த காரணங்களுக்காக ஒருத்தர் நோன்பை விட்டிருப்பாராக இருந்தால் அது அவசரமாக அவர் கதா செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை. ஆனாலும் அதை அவசரப்படுத்திக் கொள்கிற சுன்னாத்தான். எனவே அந்த வகையில் தான் ஆயிஷா ரலிதான் போன்றவர்களுடைய ஹதீஸ்கள் நாங்கள் பார்க்கலாம். அவங்க ஷாபான் மாதத்தில் தான் நோன்பை அதிகமாக கதா செய்த ஹதீஸ்கள் வந்திருக்கின்றது. எனவே அடுத்த ரமதான் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சென்ற ரமதானை விடுபட்ட நோன்புகளை கதா செய்வதற்காக வேண்டித்தான் ஷாபானில் நிறைய நோன்பு நோட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வகையில் அது அவங்க சுன்னத்தா நோன்புகளை நோட்டிருக்கின்றார்கள். இந்த ரமதாண்ட கதாவை பிற்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கீகரிக்கப்பட்ட காரணங்கள் இருக்குமா என்றால் அதை பிற்பற்றுவதை பிழை இல்லை, அடுத்த ரமதான் வரைக்கும் அவகாசம் இருக்கின்றது. ஆனால் வேண்டுமென்றே நோன்பை விட்டார்கள், பாவமான அமைப்பில் அந்த நியாயமான காரணம் இல்லாமல் வேறுமென்றே வரம்பு மீறி நோன்பை விட்டிருப்பார்களாக இருந்தால் அவர்களை பொறுத்தவரையில் உடனடியாக கதா செய்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் நோன்பை கதா செய்வதை பிற்படுத்தக்கூடிய தாமதப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் அவர்களுக்கு பாவத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக காணப்படுகின்றது. எனவே அவர்கள் அவசரமாக கதா செய்ய வேண்டும். எனவே காரணமின்றி நியாயமான எந்த மார்க்கம் அங்கீகரித்த காரணம் இல்லாமல் இந்த நோன்பை விட்டிருப்பார்களாக இருந்தால் அவர்கள் கதாவுக்கு கட்டாயமாக முன்னுரிமை கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி இல்லா பட்சத்தில் அவர்கள் சாதாரண இது போன்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளுக்கான பெண்கள் நோன்பை விட்டிருந்தால் அவர்கள் கதா செய்வதை வேறு நாட்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். சுன்னத்தான் நோன்பை அவர்கள் அந்த சுன்னத்தான் நாட்கள் நோன்பு நோட்க வேண்டும். நாளைய தினத்திலோ அல்ல மறு தினத்திலோ ஒரு பெண் அவர் கதா நோன்பை நோட்பாராய்ந்தால் கதாவாக நிறைவேறும், அது பிரச்சனை இல்லை. அவர்கள் அந்த சுன்னத்தான் நன்மை பெற்றுக்கொள்வதற்காக நீத்து வைப்பதாக இருந்தால் சுன்னத்தை மாத்திரம்தான் நீத்து வைக்க வேண்டும். எனவே சுன்னத்தையும் அவர் கதாவையும் ஒரே நோன்பு மூலமாக அடைவதற்கு முற்படுவாராக இருந்தால் அந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதுதான் ஹதீஸ் துறை சார்ந்த ஹதீஸை முற்படுத்தும் உலமாக்களுடைய கருத்தாக காணப்படுகின்றது. எனவே அந்த நோன்பை நாங்கள் விசேஷமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பை தவிர்த்து வேறு ஏதாவது அமல்களை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்களா என்று பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் பொதுவாக நாங்கள் இந்த ஆரம்ப 10 நாட்களையும் அதிகமாக திக்ரி செய்வதும் தக்பீர் சொல்வதும் அதே போன்று நிறைய நல்ல அமல்கள் செய்வது சுன்னா. அந்த ஆரம்ப நாட்கள் மிக விசேஷமான ஒரு நாளாக அரஃபா நாள் காணப்படுகின்ற, அதனால் கூடுதலாக நாங்கள் கவனம் செலுத்துவது அது பிழை இல்லை. நாங்கள் இந்த நாட்களில் கவனம் செலுத்தாத அளவுக்கு நாங்கள் அரஃபாவுடைய தினத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துவோமா இருந்தால் அது வரவேற்கப்படக்கூடிய ஒரு செய்தான். குறிப்பாக அரஃபாவுடைய தினத்துக்காக வேறு ஏதாவது திக்ர்கள் ரசூலா காட்டி தந்திருக்கின்றார்களா அல்ல வேறு ஏதாவது எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க கேட்டாண்டா ஹதீஸ்களில் வந்திருக்கின்றது. பொதுவாக ஒரு ஹதீஸ், அதாவது ரசூசா சொன்ன ஹதீஸ், அது நானும் எனது முன்னாந்த நபிமார்களும் அரஃபாட தினத்தில் சொன்ன திக்ராக சிறந்த என்று சொல்லி அந்த லாயில அந்த கலிமா சொல்லக்கூடிய அந்த வார்த்தை சொல்லிக்கின்றார்கள். இந்த திக்ர் அதே போன்று ஹைரு துவா, துவாக்களாக சிறந்தது அரஃபா நாள கேட்கப்படக்கூடிய துவா தான். இந்த ஹதீஸ்களை வரக்கூடிய இந்த செய்திகள் இது ஹாஜிகளுக்கு குறிப்பானதா அல்லது ஹாஜிகள் அல்லாதாக்களுக்கும் அந்த தினத்தில் செய்ய அனுமதி உள்ளதா என்கிற விஷயத்தில் அறிஞர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜில் இல்லாத ஏனைய ஆக்களுக்கு இப்படி குறிப்பாக எது அமல்களை சொல்லித் தரல. இன்று சில பள்ளிகளில் அரஃபா நாள் மாலை நேரத்தில் கூட்டாக சேர்ந்து சில அமல்களை ஏற்பாடு செய்வார்கள். இது இமாம் அஹ்மது போனோட காலத்தில் நடந்தால் சில பதிவுகள் காணப்படுகின்றன. ஆனால் அவர்கள் அதில் கலந்து கொள்ளவில்லை. அவர் ரசூல்லா அதை செய்யல் என்பதால் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னா அப்படி அரஃபாவோட மாலை நேரங்களில் குறிப்பிட்ட சில கலிமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஓதுவது இதுக்கு ஹதீஸ்கள் தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். நாங்கள் தனிப்பட்ட முறையில் அல்லாவை கூடுதலாக கிறிஸ்தவமாக இருந்தால் அந்த அந்த இடத்தில் நாங்கள் துவா கேட்போமா இருந்தால் அது பிரச்சனை இல்லை, அது அனுமதிக்கப்பட்ட விடயம்தான். ஏண்டா இந்த 10 நாட்களுமே அந்த துவாக்கும் தக்பீருக்கும் திக்ருக்கும் நிறைய அமலுக்கும் உள்ள நாட்கள் தான். ஆனால் அதில் கடைசி நாளாக வரக்கூடிய அந்த அரஃபா தினத்தில் நாங்கள் கூடுதலாக செய்வதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்ததாக இந்த அரஃபா தினத்தை பிந்தி அடுத்து வரக்கூடியது தான் இங்கே எங்களோட பெருநாள் தினம், அதுக்கு பின்னாடி ஐயா முத்தஷ்ரீக். இந்த தினங்களோட வரக்கூடிய முக்கியமாக பேசப்படக்கூடிய செய்தி தக்பீர்.
அதாவது தக்பீர் சொல்வது. இப்போ எங்கட ஒரு நடைமுறையில் வந்து ரெண்டு விதமான தக்பீர் சொல்வார்கள். அதாவது தக்பீர் தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் குறிப்பான ஒரு தக்பீர், அடுத்த ரெண்டாவதாக எல்லா சந்தர்ப்பத்திலையும் சொல்லப்படக்கூடிய தக்பீர். அதாவது அரபு மொழியில் தக்பீர் முர்சல் சொல்லக்கூடிய ஒரு தக்பீர் சொல்வார்கள். அதாவது எந்த சந்தர்ப்பம் என்று குறிப்பில்லாமல் எந்த நேரம் அதிகமாக சொல்வது சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம். ரெண்டாவது தக்பீர் சொல்வார்கள், தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் சொல்லப்படக்கூடிய தக்பீர், அதுக்கு தக்பீர் அல் முகையதுன்னு அரபு மொழியில் சொல்வார்கள். இப்போ இப்படி ரெண்டு விதமான தக்பீரை பிரித்து அதுக்கு ரெண்டு விதமாக சட்டங்கள் சொல்வார்கள். எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்க்கலாம் பொது பள்ளிகளும் அரஃபாட தினம் சபோக நேரமானத்தோட 5 நேர தொழுகைக்கும் அவங்க தக்பீர் சொல்ல ஆரம்பிப்பார்கள். அப்படியே பெருநாள் தினத்தில் சொல்லி ஐயாமு தஷ்ரீக்கில் அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் இமாம் சத்தம் போட்டு தக்பீர் சொல்ல, அதை தொடர்ந்து மற்ற நாள் தக்பீர் சொல்வார்கள். ஏன்னா இந்த தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் சொல்லப்படக்கூடிய அந்த தக்பீருக்கு தான் தக்பீர் முக்கையதுன்னு சொல்வார்கள். அப்படி இல்லாமல் பெருநாள் தினத்தில் பெருநாள் நாளைக்கு பெருநாள் மாரிபத்திலிருந்து பெருநாள் தொழுகை வரக்குள்ள நேரங்களில் அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் தக்பீர் சொல்வது சுன்னாடி சொல்வார்கள். அந்த தக்பீருக்கு தக்பீர் அல் முர்சல்னு சொல்வார்கள். ஏன்னா இப்படி ரெண்டு வகுத்து தக்பீர் சொல்வார்கள். ஆனால் ஹதீஸ்கள் நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இப்படி பிரித்து ரெண்டு விதமான தக்பீர்களுக்கு எங்களுக்கு ஆதாரம் இருக்கின்றதா, அல்லது நாங்கள் தக்பீர் பொதுவாக எப்பயும் நாங்கள் சொல்வது சுன்னாடி சொல்வதா? பொதுவாக நாங்கள் பார்க்கும் பொழுது சஹாபாக்களுடைய நடைமுறை பார்க்கும் பொழுது தக்பீர் எப்போ ஆரம்பிக்கின்றார்கள்? அரஃபா நாள் சுபஹுக்கல்ல ஆரம்பிப்பார்கள். எனவே சென்ற நிகழ்ச்சியில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அதாவது சஹாபாக்கள் துல்ஹிஜ்ஜாவோட ஆரம்ப நாளிலிருந்தே தக்பீர் சொல்வார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அதே போன்று இப்னு உமர் தான் போன்றவர்கள் ஆரம்ப நாட்களில் அவர்கள் கடைத்தருக்கு அதே போன்று சூக் சந்தைகளுக்கு செல்வார்களாக இருந்தால் அங்கே சத்தமிட்டு தக்பீர் சொல்வார்கள். அவர்கள் சொல்வதை கேட்டு மற்றவங்களும் தக்பீர் சொல்வார்கள். எனவே அப்படி அந்த சூக் சந்தை அப்படி அதிரக்கூடிய அளவுக்கு தக்பீர் சத்தம் உயர்ந்து வரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அப்போ அந்த தக்பீர் ஆரம்ப 10 நாட்களையும் நேரத்துடைய இந்த தக்பீர் சொல்வார்கள். இந்த தக்பீர் ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் சிலர் அரஃபா நாள் சுபஹண்டு தான் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தக்பீர் அங்கிருந்தாலும் ஆரம்பிக்கின்றது. ஏன்னா தக்பீர் 10ஆம் நாளுக்கு அந்த துல்ஹிஜ்ஜா மூலாம் புறையிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அதனால் தான் நாட்கள் இந்த 9ஆம் நாள் அரஃபா நாளுக்கு முந்தின நாள் ராவுல அந்த தக்பீர் ஆரம்பிக்கிற தான் தக்பீர் ஊர்வலம் மனுஷர் சின்ன பிள்ளைய பழக்கின்றார்கள். ஒரு காலத்தில் அப்படி தக்பீர் சோரஞ்சில் விட ஒரு நடைமுறை உருவாக்கியிருக்கின்றார்கள். அதெல்லாம் தக்பீர் பிறக்கிற நாள்னு அவங்க சொல்கிறோம். அது ஏன்னா தக்பீர் பிறக்கிற நாள் அப்படி ஒன்று இல்லை, புறக்கான்ற மாதிரி. ஏன்னா தக்பீர் வந்து எப்பயுமே எங்களுக்கு 10ஆம் நாள் ஆரம்ப 10 நாளையும் சுண்ணத்தாக்கப்பட்டு இந்த அன்று தான். எனவே எந்த சந்தர்ப்பமும் இல்லை, பொதுவாக நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்தையும் தக்பீர் சொல்ல சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஐயாமு தஷ்ரீக் போன்ற நாட்களில் நாங்கள் தக்பீர் சொல்வது, இந்த தக்பீர் சொல்வது இது தொழுகைக்கு பின்னால் மட்டுமன்கிறதுக்கு எங்களுக்கு ஆதாரமில்லை. தொழுகைக்கு பின்னாலேயும் தக்பீர் சொல்லியிருக்கின்றார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஒரு அறிவிப்பில் வந்திருக்கின்றது, இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவங்க ஐயாமு தஷ்ரீக், இந்த ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாட்களில் அவர்கள் மினால் இருந்து கொண்டிருப்பார்கள். என்ன ஹஜ்ஜி செய்யக்கூடிய மினால் ஒன்று சேரக்கூடிய காலப்போது அந்த மினால் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவங்க தக்பீர் சொல்வார்கள். அந்த அறிவிப்பில் வந்திருக்கின்றது ஹல்ஃபஸ் ஸலவாத், அவங்க தொழுகைக்கு பின்னாலே அவர்கள் தக்பீர் சொல்வார்கள். அதே போன்று வஃபில் ஃபிராஷ், அவங்க படுக்கையில் விரிப்புக்கு சென்று அங்கேயும் தக்பீர் சொல்வார்கள். வஃபில் ஃபுஸ்தாத், அவங்களோட கூடாரம் இருக்கும் அங்கேயும் தக்பீர் சொல்வார்கள். அதே போன்று அவங்களோட எல்லா சந்தர்ப்பத்தையும் நடக்கச்செல்லையும் வஃபி மம்ஷா, அவங்க நடக்கச்செல்லையும் அதே போன்று ஓய்வாயக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் தக்பீர் சொல்வார்கள். ஏன்னா இப்போ அந்த ஐயாமு தஷ்ரீக்கில் இப்னு உமர் தான் அவங்க ஹல்ஃபஸ் ஸலாத் தொழுகைக்கு பின்னால் தக்பீர் சொன்னாங்கன்னு அந்த அறிவிப்பை வைத்துக்கொண்டு இது தக்பீர் முகைய தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் சொல்வார்னு சொல்வார்கள். ஆனால் அதே அறிவிப்பில் இன்னும் பல இடங்களை அவங்க சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஐயாமு தஷ்ரீக்கில் அந்த நாட்களில் தொழுகைக்கு பின்னாலேயும் சொல்வார்கள், அதே போன்று விரிப்பிலையும் சொல்வார்கள், கூடாரத்துக்கு போய் தங்கையும் சொல்வார்கள், அதே போன்று அவங்க நடக்கத்தானே சொல்லுவாங்க, எல்லா சந்தர்ப்பத்தையும் தக்பீர் சொல்லுவாங்க என்ற செய்தி அப்படியே புகாரில் அந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அறிவிப்புகள் எல்லாம் அவங்களுக்கு தக்பீர் பொதுவாக அந்த ஐயாமு தஷ்ரீக் நாட்களில் கூட எந்த சந்தர்ப்பத்தையும் தக்பீர் சொல்லலாம், தொழுகைக்கு பின்னால் மாத்திரமல்ல. எனவே அதை தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் ஒன்று குறிப்பாக்கி வைத்துக் கொண்டிருப்பது அது பிழையான ஒரு நடைமுறை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் பெருநாள் தினத்தில் எப்படி எந்த சந்தர்ப்பம் தக்பீர் சொல்வோமோ, நாங்கள் இருக்கக்கூடிய மற்ற போகக்கூடிய எல்லா சந்தர்ப்பத்தையும் தக்பீர் சொல்ல சுன்னத்தாக இருப்பது போன்று தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் இல்லாமல் ஐயாமு தஷ்ரீக் எல்லா சந்தர்ப்பங்களையும் நாங்கள் தக்பீர் சொல்வது பொதுவாக சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொதுவாக சுன்னத்தான கருத்துப்படிக்கு நாங்கள் தொழுகைக்கு பின்னால் தக்பீர் சொல்வதாக இருந்தால் தக்பீர் சொல்வதற்கு எங்களுக்கு விரும்ப பிரச்சனையே சொல்லலாம். ஆனால் இது தொழுகையோட திக்ரெல்லாம் முடிச்சு போட்டு அது புறம் நாங்கள் தக்பீர் சொல்ல பிரச்சனை இல்லை, அது சுன்னத்துகள் சேரக்கூடிய தொழுகைக்குன்னு குறிப்பான சுன்னா அல்லாது. ஆனால் ஐயாமு தஷ்ரீக்கிற நாட்களில் இப்படி எல்லா சந்தர்ப்பத்திலும் நிறைய தக்பீர் சொல்லலாம், ஆனால் தொழுகைக்கு பின்னால் சொன்னால் பிரச்சனை இல்லை. இதை தொழுகைக்குரிய ஒரு சுன்னாவாக சில அறிஞர்கள் கருதினதுனால்தான் அவங்க சலாம் கொடுத்ததோட மற்ற பள்ளியை நாங்கள் பார்க்கலாம், தொழுகையோட சாதாரணமான வளமையான நடைமுறையில் உள்ள திக்ரில் சொல்வதுக்கு முன்னால் தக்பீர் சொல்லுவாங்க. எனவே அது வளமையான அந்த திக்ர்களுக்கு முன்னால் அவங்க தக்பீர் சொல்லுவாங்க. எனவே உண்மையில் சில அறிஞர்கள் பற்றி விளக்கம் சொல்லும் பொழுது இது தொழுகையோடு சம்பந்தப்பட்ட அது குறிப்பாக தொழுகைக்கானே குறிப்பான திக்ராக இல்லாமல் இருப்பதனால் வளமையான தொழுகைக்குள்ள திக்ரெல்லாம் செய்து முடிச்சது பிறகு அது பிறகு நாங்கள் தக்பீர் சொல்லலாம். இது ஐயாமு தஷ்ரீக் என்ற வகையில் நாங்கள் தக்பீர் சொல்கிற சுன்னாண்ட அடிப்படையில். தொழுகைக்கான குறிப்பான திக்ராக அது இருந்தால் அப்போ நாங்கள் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் நாங்கள் அதை சொன்னால் பிரச்சனை இல்லை. ஆனால் ஹதீஸ்களை பார்க்கும் பொழுது சஹாபாக்களோட அந்த அறிவிப்பில் பார்க்கும் பொழுது அப்படி ஒரு கருத்தை எங்களுக்கு விளங்க முடியாது. எனவே தொழுகையில வளமையாக நாங்கள் திக்ரை செஞ்சு முடிச்சு போட்டு தொழுகைக்கு பின்னால் நாங்கள் தக்பீர் சொல்லலாம், ஏனைய சந்தர்ப்பத்திலையும் சொல்லலாம். தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் என்ற கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்வது பிழையான கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். அடுத்ததாக தக்பீர் சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் தக்பீர் எப்படி நாங்கள் சொல்ல வேணும் என்று வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் அல்லாஹ்வை தக்பீர் சொல்கிறான்ற கதையை பொதுவாக சொல்லி காட்டியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் தக்பீர் சொல்ல வேண்டும்னு எங்களுக்கு ஒரு முறை காட்டி தரல. எனவே அல்லாஹ்வை பெரிதிப்படுத்த கருத்தை காட்டக்கூடிய எந்த வசனங்களும் தக்பீராக நாங்கள் சொல்லலாம். ஆனால் சஹாபாக்கள் சில இடத்துல குறிப்பிட்ட சில அவங்க வசனங்களை கையான தக்பீர் சொல்லியிருக்கின்றார்கள். முசன்னஃப் இப்னு அபி ஷைபால வரக்கூடிய ஒரு அறிவிப்பில் அலி ரலியல்லாஹு அவங்க அதே போன்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு போனவங்களோட தக்பீர் வரும்பொழுது அவங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ரெண்டு விடத்தான் சொல்லி போட்டு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்ற ஒரு முறையில் தக்பீர் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தொட்டு அறியக்கூடிய ஒரு அறிவிப்பில் நாங்கள் இன்று சொல்வது போன்று அல்லாஹ் அக்பர் 3 முறை சொல்கிறார் செய்தி வந்திருக்கின்றது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதையும் அப்படி ஒரு முறை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் இன்னொரு அறிவிப்பில் அல்லாஹ் அக்பர் கபீரா அல்லாஹ் அக்பர் கபீரா அல்லாஹ் அக்பர் கபீரா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இதை தவிர மேலதிகமான ஒரு வார்த்தை யாரும் அல்லாஹ்வுடைய அந்த உயர்வை காட்டக்கூடிய அமைப்பில், அல்லாஹ்வுடைய கண்ணியத்தை பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பில் ஏதாவது வார்த்தையில சேர்த்துக்கொள்வாராக இருந்தால் அது நாங்கள் பித்ஆத்தன்னு எங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த தக்பீர் சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு பொதுவாக தான் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களை தொட்டும் வந்த அறிவிப்புகள் நாங்கள் சுருக்கிக் கொள்வோமா இருந்தால் அது மிக சிறந்தது. எனவே அவங்களோட குறிப்பாக அனஸ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு போனாலும் தொட்டும் இந்த நான் ஏற்கனவே சொல்லிக்காட்டின சில முறைகள் அங்கே சொல்லப்பட்டு வந்திருக்கின்றது. இந்த ஐயாமு தஷ்ரீக்கில் சம்மந்தப்படக்கூடிய சில சட்டங்கள் நாங்கள் இங்கே விளங்கிக் கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும். பொதுவாக ஐயாமு தஷ்ரீக் அரபு மொழியில் தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு நாங்கள் என்ன விளக்கம் என்று பார்ப்போமா இருந்தால் ஷர்ரக்கான்னு சொல்லக்கூடிய அந்த வினை சொல்லிருந்து வந்த ஒரு சொல் தான் இது ஐயாமு தஷ்ரீக் என்பது. அந்த ஷர்ரக்கான்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து, அதுக்கு சொல்லு கருத்து, அன்றைய காலப்பகுதியில் அவர்கள் அந்த உதுகியா இருக்கப்படக்கூடிய ஒரு காலப்பகுதி, அந்த உதுகியா இறைச்சல் அவங்க அந்த பதனிட்டு உப்புல போட்டு அதை காய வைக்கிறது. இதுக்கு தான் அரபு மொழியில் ஷர்ரக்கன்னு சொல்கிறோம். அது இன்றைக்கு நாங்கள் அந்த இறைச்சியை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி உப்புல போட்டு அந்த காய்ச்சி பதப்படுத்தி எடுத்து வைக்கிற முறை இருக்கின்றது. அதனால் அன்றைக்கு அவங்கள்ட்ட அந்த நிறைய உதுகியாக்கள் அறுக்கக்கூடிய வளமை காணப்பட்டது. அந்த உதுகிய இறைச்சியில் இன்றைக்கு மாதிரி ஃப்ரிட்ஜிலோ ஃப்ரீசரில் அவங்கள்ட்ட காணப்பட மாட்டாது. ஆனால் அதை துண்டுகளை வெட்டி அவங்க உப்புல போட்டு அப்படியே காய வச்சு அப்படியே ஒரு பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அதை பாதுகாப்பார்கள். அப்போ அந்த வெயிலில் இறைச்சலை போட்டு காய வைக்கிறதுக்கு தான் அந்த தஷ்ரீக் அந்த சொல்ல அரபு மொழியில் பயன்படுத்தப்படுது. அப்போ இந்த வேலை நடக்கிறதுனால அந்த நாட்களுக்கு ஐயாமு தஷ்ரீக் என்ற பேரை சொல்லப்பட்டிருக்கின்றது. வேற நாங்கள் பார்ப்போமா இந்த ஹதீஸ்களை கடித்த வச்சு சில நாட்களை இந்த ஒவ்வொரு நாளுக்கும் தனிப்பட்ட சில பேர்களும் வந்திருக்கின்றது. இதில் மோலா நாளுக்கு 11ஆம் நாளுக்கு யௌமுல் கர்ரன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துவார்கள். ஹாஜிகள் மினால தரிப்பட்டிருப்பதனால அதுக்கு முழுமையாக அங்கேயும் போகாமல் மினால இருப்பார்கள். ஆனால் யௌமுல் கர்ரன்னு சொல்வார்கள். ரெண்டாம் நாளுக்கு யௌமுல் நஃப்ருல் அவ்வலன்னு சொல்வார்கள். அதாவது 12ஆம் நாள் அவர்கள் கல்லடிச்சு போட்டு தேவையாக இருந்தால் அன்றைக்கு மினாலிருந்து வெளியேறி போகலாம். அதனால் அந்த வெளியேறி போகிறதுக்குள்ள மோலா நாள் என்ற வகையில் அதுக்கு யோமுன் நஃப்ருல் அவ்வலன்னு சொல்வார்கள். மூணாம் நாளுக்கு யோமுன் நஃப்ரு சானின்னு சொல்வார்கள். இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து பொதுவான பேராக ஐயாமு தஷ்ரீக்னு சொல்வார்கள். அதே போன்று இன்னும் சில ஹதீஸ்களை பார்க்குற நேரத்தில் ஐயாமு தஷ்ரீக் ரெண்டாம் நாளைக்கு யோமுர் ரூஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு சொல்லும் பயன்படுத்தப்பட்டு இருக்கின்றது. யோமுர் ரூஸ்ன்னு சொல்வதற்கான காரணம், அவர்கள் அந்த ரெண்டாம் நாளையில் உதுயா அறுக்கப்பட்ட அந்த இறைச்சியோட தலைகளை வச்சு அவர்கள் சமைச்சு அவர்கள் அந்த நாட்களை வளமை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த மிருகங்களோட தலையெடுத்து அதை சமைச்சு அதில் மூளைகளை அதை எடுத்திருக்கலாமாங்க.
அதை சமைச்சு சாப்பிட்ட ஒரு நாளாக இருப்பதனால அதுக்கு யோமுர் ரூஸ்ன்னு சொல்லப்பட்டதாகவும் சில அறிவிப்புல காணப்படுகின்றது. இந்த நாட்களை பொறுத்தவரையில் அதில் ரசூலா எங்களுக்கு சொன்ன சட்டங்கள், பொதுவாக ரசூலா சொன்னாங்க, இது ஐயாம் அக்லின் வஷுர்பின், இது வந்து சாப்பிடுவதற்கும் குடிப்பதற்கும் உள்ள நாட்கள். எனவே இது நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு இன்னொரு அறிவிப்பில் ஐயாம் அக்லின் வஷுர்பின் வதிக்ரில்லாஹி தஆலா, இது அல்லாஹ் நாங்கள் திண்டு அதை போன்று சாப்பிட்டு குடித்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி திக்ரி செய்யக்கூடிய நாட்கள். இது நோன்பு பிடிக்கிற நாட்கள் அல்ல. எனவே நாங்கள் சில நாட்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பு பிடிச்சி அல்லாஹ்வுக்கு நெருங்க வச்சிருக்கின்றான். சில நாட்களை நாங்கள் திண்டு குடித்து சந்தோஷம் அடைஞ்சு அல்லாஹ்வுக்கு நெருங்கும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அப்படி உள்ள நாட்களாக இந்த நாட்களை ஐயாம் அக்லின் வஷுர்பின் என்று ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சில அறிவிப்புகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்கள் நோன்பு பிடிக்க வேணாம் என்று சொன்னதாகவும் சில அறிவிப்புகள் தெளிவாக வந்திருக்கின்றது. அதே போன்று இன்னும் சில அறிவிப்புகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலிதான் அவர்களும் அதே போன்று இப்னு உமர் ரலிதான் அவர்களும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 நாட்களையும் நோன்பு பிடிப்பதற்கு யாருக்குமே சலுகை வழங்கல்ல. இந்த 3 நாட்களை நோன்பு பிடிப்பதற்கு யாருக்குமே சலுகை வழங்கல்ல. ஹஜ்ஜில சந்தர்ப்பத்தில், அதாவது இங்கு நாங்கள் ஹஜ்ஜில முறைகளை வந்து தமத்துவம் செல்லக்கூடிய ஹஜ்ஜி செய்யக்கூடிய முறை, அந்த தமத்துவம் செல்லக்கூடிய முறையில் முதலாவது உம்ரா செஞ்சு விட்டு அதுக்கு பின்னால் ஹஜ்ஜு செய்வது. இந்த முறைப்படி செய்யக்கூடியவர்கள் அவர் குர்பான் கொடுப்பது கட்டாயம். அந்த குர்பான் கொடுப்பதற்கு வசதி இல்லாதவர்கள் அவர் 10 நாட்கள் நோன்பு பிடிக்க வேணும். அவர்கள் ஹஜ்ஜில் 3 நாட்கள் நோன்பு பிடிக்க வேணும். அதுக்கு பின்னால் ஊருக்கு வந்து 7 நாட்கள் நோன்பு பிடிக்க வேணும். எனவே அந்த அந்த அப்படி குர்பான் கொடுக்க வசதி இல்லாத ஒருவராக இருந்தால் அவர் ஹஜ்ஜில் 3 நாட்கள் பிடிக்க வேணும். அப்படிப்பட்ட ஒருவருக்கு மாத்திரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐயாமு தஷ்ரீக் நாட்களில் 11, 12, 13 ஆகிய நாட்களில் நோன்பு பிடிப்பதற்கு அவங்க சலுகை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த நாட்களை தவிர மற்ற வேறு எந்த நாட்களையும் நோன்பு பிடிப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐயாமு தஷ்ரீக் அவங்களை தவிர வேறு யாருக்கும் சலுகை வழங்கல. எனவே இந்த நாட்கள் நோன்பு பிடிக்கிறது கூடாது. அடுத்தது நாங்கள் தின்று குடித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாட்கள். அடுத்தது குறிப்பாக ரெண்டாவதாக அல்லாஹ் ஐயாமு திக்ரில்லா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை திக்ரி செய்யக்கூடிய நாட்கள். அந்த குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 வசனங்களை பயன்படுத்தியிருக்கின்றான். ஐயாமுன் மாலூமாத், அறியப்பட்ட சில நாட்களை அல்லாஹ் திக்ரி செய்யறதுக்காக அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். அதுக்கு பெரும்பான்மையான முஃபஸ்ஸிரிங்கள் சஹாபாக்கள் உட்பட துல்ஹிஜ்ஜா மாசத்துடைய ஆரம்ப 10 நாட்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னொரு இடத்துல ஐயாமு மாதூதாத், இந்த ஐயாமு மாதூதாத்தை அல்லாஹ் தக்பீர் சொல்லி திக்ரி செய்கிற நாட்கள் அல்லாஹ் குறிப்பிட்டிருக்கின்றான். அந்த நாட்களை எல்லா முஃபஸ்ஸிரிங்களும் 11, 12, 13 ஆகிய நாட்கள் கருத்தை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அந்த நாட்கள் நிறைய தக்பீர் சொல்லி அந்த திக்ரி செய்யப்படக்கூடிய நாட்களாக காணப்படுகின்றது. அதே போன்று எங்களுக்கு அந்த நாட்களை ஒதுஹியா கொடுக்கப்படக்கூடிய நாட்களாகவும் அது காணப்படுகின்றது. ஒதுஹியா நாங்கள் எங்களுக்கு தெரியும் 10ஆம் நாள் ஆரம்பித்து 13ஆம் நாள் அசர் வரைக்கும் மாரிபாம் வரைக்கும் எங்களுக்கு நேரம் இருக்கின்றது. அந்த ஒதுஹியா கொடுக்கப்படக்கூடிய நாட்களாகவும் இருக்கின்றது. அதே போன்று இதெல்லாம் சேர்த்து பெருநாள் தினங்களாக கருதப்பட்டும் இருக்கின்றது. அந்த வகையில தான் இதை அந்த நாட்களை நாங்கள் சாப்பிடுதெல்லாம் எங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது, அதாவது நோப்பிடிப்பு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த அய்யாமு தஷ்ரீக் நாட்களை குறிப்பாக இந்த அமல்கள் நாங்கள் செய்வது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. இதை தவிர குறிப்பாக எங்களுக்கு இந்த ஹஜ்ஜு இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குறிப்பாக செய்யக்கூடிய அமல்களாக உதுஹியா கொடுப்பது, அதே போன்று திக்ரு செய்வது, தக்பீர் சொல்வது, இது போன்ற அமல்களை ஈடுபடுவதும், அடுத்தது இந்த நாட்களை திண்டு கழித்து அந்தாக்கு ஷக்குர் செய்யக்கூடிய நாட்களாக நாங்கள் வைத்துக்கொள்வது தான் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்றது. இதை தவிர இந்த நாட்களையோ நாங்கள் வேறு நாட்கள் அரஃபாடு தினத்திலேயோ குறிப்பாக நான் சொன்ன ஒன்று கூட்டாக சேர்ந்து அமல்கள் செய்வதற்குள்ள சந்தர்ப்பங்கள் ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறது காட்டி தந்தில்லை. நாங்கள் தக்பீர் சொல்வது கூட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சத்தமாக தக்பீர் சொல்ல வேணும். அது ஒரே குரல் எல்லாரும் சேர்ந்த அர்த்தம் அல்ல, நாங்கள் தனித்தனியாக சத்தமோடு தக்பீர் சொல்ல வேணும். அது சில நேரங்களில் அப்படி ஒரு இயல்பாக தன்னாக மாறலாம். அது நாங்கள் விரும்பி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல் தக்பீர் சொல்ல வேணுங்கிறதல்ல, நாங்கள் எல்லாம் சேர்ந்து சத்தம் போட்டு சொல்லும் பொழுது அது இயல்பாக மாறினா அது பிழை இல்லை. ஆனால் ஒருவர் சொல்லிக் கொடுக்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே துணியில் எல்லாம் ஒரேமைக்கு தக்பீர் சொல்கிறோங்கன்னா அது பிழையான ஒரு முறை என்பதை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேணும். எங்களுக்கு கூட்டாக சேர்ந்து ஒரு அமல் செய்வதற்கு இப்படி ஒரு துவா செய்வதோ அல்லது கூட்டாக சேர்ந்து திக்ரி செய்வதோ அல்ல கூட்டாக சேர்ந்து தக்பீர் சொல்வதோ அப்படி ஒரு முறை ரசூலுல்லாஹ் எங்களுக்கு காட்டி தந்தில்லை. எனவே அந்த வகையில் நாங்கள் இதை தனித்தனியாக ஒவ்வொருவரும் தக்பீர் சொல்வது சுன்னத்தாக்கப்பட்டு தக்பீரை உயர்த்தி சத்தத்தை உயர்த்தி சொல்வதும் சுன்னத்தாக்கப்பட்ட அமல் என்பதை நாங்கள் வழங்கிக் கொள்ள வேணும். இவைத்தான் நாங்கள் முக்கியமாக இந்த அய்யாமு தஷ்ரீக் அதே போல் அரபாடு சம்பந்தப்பட்ட சில முக்கியமான செய்திகள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. இவற்றை தெரிந்து நாங்கள் பயன்பெற முயற்சிப்போமாக. வாஹுதும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.